ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு முட்டைக்கோஸ் தோரன் தான் வைக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முட்டைக்கோஸ் எடுத்து அதுக்கு மேலே உள்ள தொலியை மட்டும் கலத்தி எடுத்துட்டு அதை சின்ன சின்னதாக கொத்தி எடுக்கணும். இந்த மாதிரி கொத்தணும். நம்ம தேங்காய் தான் அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு முறி தேங்காவை துருவி எடுத்துருக்கோம். அதை ஜாரில் போட்டு 3 வெள்ளை பூண்டு எடுத்து தொலியை உடச்சி போட்டு, 4 பச்சை மிளகு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து அதையும் போட்டு, 1 ஸ்பூனு மஞ்சள் பொடியும் போட்டு, கொஞ்சம் ஜீரகமும் போட்டு மூடி அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். முட்டைக்கோசை சின்ன சின்னதாக கொத்தி எடுத்தாச்சு. இதை இனி சமைக்க போகலாம். கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் லைட்டாக எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சதும் லைட்டாக கடுகு போடணும். கடுகு போட்டதும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை செவத்ததும் கட் பண்ணி வச்ச முட்டைக்கோசை போட்டு கிளறணும். போட்டு கிளறணும். நல்லா கிளறி விட்டுட்டு முட்டைக்கோசு செவக்கும் வர மூடி வேக விடணும். தேவையான அளவு சால்ட்டு போட்டு கிளறி கிளறி மூடி வேக விடணும். இந்த மாதிரி கலர் மங்கி வந்ததும் அரைச்சி வச்ச அரைப்பை போடணும். போட்டு கிளறணும். நல்லா நல்லா கிளறி விட்டுட்டு வேக விடணும். கலர்ஃபுல்லான முட்டைக்கோஸ் தோரான் ரெடி. வாங்க இதை இனி இறக்கி மாற்றி வைப்போம்.